நம்ம மனச பத்தி என்னைக்காவது இப்படி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அது ஒரு ஓயாத சண்டை நடந்துட்டே இருக்கிற போர்க்களமா, இல்லனா அமைதியா அதன் போக்குல ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு நதியா? வாங்க, இன்னைக்கு இந்த கேள்விக்கான ஒரு ஆச்சரியமான பதில தேடலாம். சரி, இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே இப்படி கேட்டுக்கோங்க. நீங்க பாக்குற கேக்குற இந்த உலகம் உண்மையிலே அப்படிதான் இருக்கா? உங்க புலன்கள் காட்டுற காட்சி கொஞ்சம் கூட மாறாம அப்படியேவா இருக்கா? இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
நம்மளோட ஐந்து புலன்களுக்கும் ஆறாவதா இருக்கிற மனசுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு தெரியுமா? நம்ம கண்ணு ஒரு விஷயத்த பாக்குது, அடுத்த செகண்டே அதை மறந்துட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுது. ஆனா மனசு அதுவும் மட்டும் அந்த அனுபவத்தை ஒரு நினைவா நல்லா இறுக்கமா பிடிச்சு வச்சுக்குது. இங்கதான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிக்குது.
வாங்க, இது ஒரு சிம்பிளான உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். இப்போ நினைச்சு பாருங்க, ஒரு பறவை ரொம்ப அழகா பாடிட்டு இருக்கு. நீங்களும் அதை கேட்டு ரசிக்கிறீங்க. பாட்டு முடிஞ்சதும் என்னாகும்? அந்த சத்தம் உங்க காதுல இருந்து போயிடும், கரெக்டா? அதுதான் நம்ம புலன்களோட இயல்பு. ஒருவேளை அந்த பறவை போனதுக்கு அப்புறமும் அதோட பாட்டு உங்க காதுல கேட்டுட்டே இருந்தா என்ன நினைப்பீங்க? காதுல ஏதோ பிரச்சனைன்னு தானே அர்த்தம். இதேதாங்க நம்ம அஞ்சு புலன்களுக்கும். முடிஞ்சு போன விஷயங்களோட சுவடே இல்லாம இப்போ நடக்கிறதுல மட்டும் இருக்கிறது தான் அதோட ஆரோக்கியமான நிலை. சரி, புலன்கள் எல்லாம் இவ்வளவு இயல்பா இருக்கு, ஆனா மனசு மட்டும் ஏன் இப்படி வித்தியாசமா இருக்கு? அதுக்கு காரணம் நினைவுகள் உருவாக்குற சிக்கல் தான். வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இங்க நாம பகுத்தறிவுன்னு சொல்ற ஒரு விஷயத்த சரியா புரிஞ்சுக்கணும். பகுத்தறிவுங்கிறது ஒரு சூப்பரான டூல். எதுக்கு? நமக்கு வெளியில நடக்கிற விஷயங்களை சமாளிக்க, பிளான் பண்ண, இதுக்கெல்லாம் தான். அதனுடைய வேலை வெளியில தான், நம்ம மனசுக்குள்ள இல்ல.
ஆனா நிஜத்துல என்ன நடக்குது? இந்த பகுத்தறிவு தனக்கு சம்பந்தமில்லாத மனசுக்குள்ள புகுந்து அதோட ஓட்டத்துல குறுக்கிடுது. அப்படி அது உள்ள நுழையும் போதுதான் நம்ம மனசு ஒரு போர்க்களமா மாறுது. இதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான பாயிண்ட்.
அந்த போர்க்களம் எப்படி இருக்கும் தெரியுமா? நல்லது கெட்டது, வேணும் வேண்டாம், சந்தோஷம் கஷ்டம்னு நம்ம அனுபவத்தை எல்லாம் ரெண்டு ரெண்டா பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். நமக்கு பிடிச்ச விஷயத்த போகவே விடாம பிடிச்சுக்கிறோம். பிடிக்காத விஷயத்த விரட்டி அடிக்க ஓயாம சண்டை போட்டுட்டே இருக்கோம்.
நமக்குள்ள நடக்கிற இந்த சண்டைய நிறுத்த ஒரு வழி இருக்கு. அதுக்கு நாம நம்ம பார்வையே முழுசா மாத்தணும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், நீங்க முழிச்சிட்டு இருக்கும்போது வர எண்ணங்கள் ஒரு கனவு மாதிரி தானா என்ன பண்ணுவீங்க?
இந்த பார்வைக்கு பேர் தான் நனவு கனவில் வாழ்றது. இது சும்மா ஒரு கற்பனை இல்ல, நம்மள எண்ணங்கள்ல இருந்து விடுவிக்கிற ஒரு சாவி. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இது ஒரு சூப்பரான கம்பேரிசன் பாருங்க. கனவுல நடக்கிறதெல்லாம் அப்போதைக்கு நூத்துக்கு நூறு நிஜம் மாதிரியே தெரியும். ஆனா முழிச்சதும் அச்சச்சோ இது கனவுதானே சொல்லி அப்படியே விட்டுடுறோம். ஆனா முழிச்சிட்டு இருக்கும்போது வர எண்ணங்களை மட்டும் இது என்னோட எண்ணம்னு சொல்லி ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்டு அது கூட சண்டை போடுறோம். ரெண்டும் ஒரே மாதிரி தானே வருது.
இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ராத்திரி வர்ற கனவுக்கு நீங்க எப்படி பொறுப்பு இல்லையோ அதே மாதிரிதான் பகல்ல வர்ற எண்ணங்களுக்கும் நீங்க பொறுப்பில்ல. அதுவா வருது, அதுவா போகுது, அத நீங்க உருவாக்கல.
சரி, இதெல்லாம் தியரியா கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி உணர்றது? இத விளக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஜென் கதை இருக்கு. வாங்க அந்த கதைக்குள்ள போகலாம்.
ஒரு பையன் சும்மா இருக்கிறது எப்படின்னு கத்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். அதுக்காக அவன் மனசுல வர்ற ஒவ்வொரு எண்ணத்தையும் கண்ட்ரோல் பண்ண, நிறுத்த பயங்கரமா போராடினான். ஆனா அவனால முடியல. அவன் போராட போராட மனசு இன்னும் அதிகமா கொந்தளிச்சது.
அவன் ரொம்ப டயர்டா இருக்கிறத பார்த்த ஒரு ஞானி அவன ஒரு ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு போனாரு. இந்த ஆத்துல தண்ணி போற திசைக்கு எதிரா நீந்துன்னு சொன்னாரு. அந்த பையனும் அவனோட முழு சக்தியையும் யூஸ் பண்ணி போராடி நீந்தினான். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே மூச்சு வாங்கி ரொம்ப சோர்ந்து போயிட்டான்.
அவன் டயர்டானத பார்த்ததும் அந்த ஞானி ரொம்ப சிம்பிளா சொன்னாரு, நீந்தறத நிறுத்து. அவ்வளவுதான், வேற எதுவும் அவரு சொல்லல.
அந்த பையன் நீந்திரத நிறுத்தின உடனே என்னாச்சு தெரியுமா? அவன் அந்த ஆத்தோட ஓட்டத்துல அப்படியே மிதக்க ஆரம்பிச்சான். எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லாம, எந்த போராட்டமும் இல்லாம அந்த ஆத்தோட தண்ணியே அவனை மெதுவா கரைக்கு கொண்டு வந்து சேர்த்துடுச்சு.
அப்ப அந்த ஞானி சொன்னாரு, இதுதான் சும்மா இருக்கிறது. நீரோட்டத்தோட சண்டை போடுறதில்ல, அதுகிட்ட உன்னையே ஒப்படைக்கிறது தான். இந்த ஒரு நிகழ்வு அந்த பையனோட மனச திறக்க வச்சிடுச்சு.
அப்போ இந்த கதையும் நாம இதுவரைக்கும் பார்த்த விஷயங்களும் எல்லாமே நம்மள ஒரே ஒரு உண்மைக்கு தான் கூட்டிட்டு வருது. அது என்னன்னா, உங்க மனசு ஒரு போர்க்களம் கிடையாது, அது ஒரு உயிருள்ள நதி.
ஆமாங்க, நம்ம மனசுங்கிறது எண்ணங்கள், உணர்வுகள், நினைவுகள்னு எல்லாத்தையும் சுமந்துகிட்டு ஓடுற ஒரு ஜீவ நதி மாதிரி. அந்த நதியோட ஓட்டத்துக்கு எதிரா நீந்த முயற்சி பண்ணும்போதுதான், அதாவது நம்ம எண்ணங்களோட சண்டை போடும்போதுதான் நமக்கு கஷ்டமும் சோர்வும் வருது.
அந்த பையன் நீந்துறத நிறுத்தின மாதிரி நாமும் நம்ம எண்ணங்களோட போராடுறத நிறுத்திட்டோம்னா நம்ம மனசு அதோட இயல்பான நிலைக்கு திரும்பிடும். அது அதுவாவே பேலன்ஸ் ஆகி எந்த தடையும் இல்லாம ரொம்ப சுதந்திரமா ஓட ஆரம்பிக்கும். அதுதாங்க உண்மையான அமைதி.
கடைசியா இந்த கேள்வி மறுபடியும் உங்ககிட்டயே தான் வருது. இந்த சாய்ஸும் உங்க கையில தான் இருக்கு. உங்க மனச ஒரு முடிவே இல்லாத சண்டை நடக்கிற போர்க்களமா வச்சுக்க போறீங்களா, இல்ல அதோட இயல்பான ஓட்டத்துல போக விட்டு ஒரு உயிருள்ள நதியா மாற விட போறீங்களா? யோசிச்சு பாருங்க.